Hello students, welcome to Centum channel. இன்றைக்கி நம்ம சேனலில் eighth standard Tamil இயல் நான்கில் திருக்குறள் ரசனோட புக் பேக் மார்க் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. First one option E, second one ah, third one ah, fourth one E, fifth one ஆ. ஓகேங்களா? நம்மை நெக்ஸ்ட்டு கூறுவினா, நம்மை தரும் செயல்கள் ஒருவரிடம் ஒப்படைக்கும் வழி யாது? பேஜ் நம்பர் எயிட்டி எயிட்டில் இருக்குது பாருங்கள். பேஜ் நம்பர் எயிட்டி எயிட்டில் செகண்ட் குறளோட பொருள், அதுதான் ஆன்சர். இச்செயலையிலிருந்து ஒப்படைக்க வேண்டும், இது வரைக்கும். நெக்ஸ்ட்டு, சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது? இது பேஜ் நம்பர் எயிட்டி எயிட்டில் தேர்டு குறளோட பொருள், எதையும் இருந்து ஆட்சியாகும், தேர்டு குறளோட பொருள். நெக்ஸ்ட்டு, அரசன் தண்டிக்கும் முறையாது? அதே பேஜ் நம்பர் எயிட்டி எயிட்டில் ஃபிஃப்த்து குறளோட பொருள், ஒருவர் செய்தலிருந்து அப்படி இந்த கடமையாகும். நெக்ஸ்ட்டு, சிறந்த சொல்லாற்றின் இயல்பு என்ன? பேஜ் நம்பர் எயிட்டி நைனில் இருக்க பாருங்கள். செவன்த்து குறளோட பொருள், கேட்பவரையிலிருந்து இயல்பாகும், இது வரைக்கும். நெக்ஸ்ட்டு, சொற்பொருள் பின்வரும் நிலை அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. பேஜ் நம்பர் எயிட்டி நைனில் கீழே இருக்கு சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, குறள் எட்டுன்னு இங்கே இருக்குது பார்த்தீங்களா? அது நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு செய்யுளிலிருந்து அணியாகும், இது வரைக்கும் எழுதிக்கணும். ஒரு சொல்லிலிருந்து அணியாகும் இது வரைக்கும் எழுதிட்டு இதுக்கப்புறம் இங்கே எடுத்துக்காட்டுன்னு இந்த எயித்து குறள் எழுதணும். எட்டாவது குறளை எடுத்துக்காட்டுன்னு போட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் திரும்பி இந்த சொல்லுலேருந்து இந்த அணியாகும் இது வரைக்கும் எழுதணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, பின்வரும் நிகழ்வுக்கு பொருத்தமான திருக்குறள் எழுதுக. இந்த பேராக்கு பொருத்தமான திருக்குறள் எதுன்னு கேட்குறாங்க. இந்த செகண்ட் ஒன் திருக்குறள் தான் பொருத்தமான இந்த பேராவுக்கு ஏற்ற திருக்குறள். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.